யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க இருக்க பதிவு வந்து பார்த்திங்கன்னா மூன்று நான்கு பதிவாக வந்து வரும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பெளர்ணமி விரதம். பெளர்ணமி விரதம் வந்து மூன்று விதமாக நான் வந்து மூன்று பகுதியாக சொல்ல போகிறேன். என்ன என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து இந்த திங்கட்கிழமை வர பெளர்ணமி வந்து ரொம்ப விசேஷம். ஃபஸ்ட்டே வந்து திருவோணத்துக்கு நான் ஒரு பதிவில் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி சந்திர பகவான் பெருமாளை வழிபடக்கூடிய தினம் இந்த பெளர்ணமி தினம், திங்கட்கிழமை வர பெளர்ணமி. அதனால் அது ரொம்ப விசேஷம். இந்த பெளர்ணமி தினத்தில் யார் யார் என்னென்ன செஞ்சால் நலன்கள் கிடைக்கும், இந்த நன்னாளில் வந்து சந்திர தசை, அதாவது ஜாதகத்தில் சந்திர தசை நடக்குதுன்னு அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களும் சரி, கடக ராசிக்காரர்களும் சரி, அதே போல் திருவோணம் அஸ்தன அஸ்தம் ரோகிணி நட்சத்திரம். திரும்பியும் சொல்கிறேன், சந்திர தசை என் ஜாதகத்தில் சந்திர தசை நடக்குது, நீங்கள் ஜோசியக்காரை பார்த்துட்டு அவருக்கு சந்திர தசை நடக்குதுன்னா அந்த சந்திர தசை உடையவர்களும் சரி, கடக ராசிக்காரர்கள், திருவோண நட்சத்திரக்காரர்கள், அப்புறம் அஸ்த நட்சத்திரக்காரர்கள், ரோகிணி நட்சத்திரக்காரர்கள், இவங்க மூணு இவங்க எல்லாருமே வந்து துர்க்கை அம்மனுக்கு வெள்ளை நிற அல்லது ஆரஞ்சு ஆரஞ்சு நிற வஸ்திரத்தை சாத்தி அம்மனுக்கு வந்து மல்லிகை பூவால் வந்து ஒரு மாலை, ஒரு சின்ன பூவை, மல்லிகை பூவை வந்து தொடுத்த மல்லிகை பூவை வந்து சுவாமிக்கு சாத்திட்டு அதே மல்லிகை பூவால் அர்ச்சனை செஞ்சு கொண்டே வந்தீங்கன்னா, இந்த நட்சத்திரத்தில் இருக்கவங்க அந்த இதில் வந்து பூவால் அர்ச்சனை செஞ்சு கொண்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்க சங்கடங்கள் பூரா நீங்கிடும். உங்களுக்கு இருக்க சங்கடங்கள் தடைகள் எல்லாம் நீங்கிடும். வெளிநாட்டுக்கு வந்து நான் முயற்சி பண்ணுறேன் போக முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அதனால் இந்த பெளர்ணமி திங்கட்கிழமை வர தினத்தில் இதை நீங்கள் செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு சகல செல்வங்களும் கிடைக்கும். அதே போல் வந்து சங்கடங்கள் தீங்கும், எதிரிகளின் பயம் நீங்கும், தீய சக்திகள் அதெல்லாம் வந்து போயிடும். வெளிநாட்டுக்கு செல்லணும்னு நினைக்கிறவங்க, இந்த நட்சத்திரத்தில் இருக்கவங்க வெளிநாட்டு செல்லணும்னு நினைக்கிறவங்க இந்த நட்சத்திரத்தன்று ஆரஞ்சு நிற அல்லது வெள்ளை நிற வஸ்திரம் துர்க்கை அம்மனுக்கு சாத்தி அந்த அம்மனுக்கு மல்லிப்பூவை வந்து தொடுத்து மல்லிப்பூவை போட்டு அதே மல்லிப்பூவால் அர்ச்சனை செஞ்சு கொண்டே வந்தீங்கன்னா இந்த பெளர்ணமிக்கு கண்டிப்பாக நீங்கள் வெளிநாட்டில் வேலை ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா வெளிநாட்டு வேலை கிடைக்கும். உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா சுபிக்ஷமும் கிடைக்கும், எல்லாம் நல்லதாகவே நடக்கும். இதை செய்து கொண்டு வாருங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.